அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, தனுர் ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஸோ அந்த குரு பகவான் இப்போ வக்கரமா இருக்கார். உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டுல இருந்தா கூட அவர் வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இது பண்ணிக்கோ. உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கும் லாபாதிபதி, ஆறுன்றது ருணரோக ஸ்தானம், அந்த ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் பதினோராம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுல இருந்து மூணாவது வீட்டுக்கு போறார். அதாவது கும்ப ராசிக்கு போகிறார். எப்படின்னா பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதியில இருந்து மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும். ஸோ இந்த காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு அந்த பதிவுல பார்க்க போறோம். மூணாம் இடம்ன்றது பொதுவாக தைரிய வீரிய ஸ்தானம்னு சொன்னா கூட பல சந்தர்ப்பங்கள்ல வந்து அது குழப்பங்களை கொடுக்கும். பொதுவாக தனுசு ராசி எப்படிப்பட்டவங்கன்னா எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை விடாமுயற்சியோட கடைசி வரைக்கும் இருந்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா இந்த ராசிக்கு சிம்பிள் பார்த்தீங்கன்னாலே வில்லும் அம்பு ஏந்திய ஒரு மனுஷன். ஆனா அதே பார்த்தீங்கன்னா அது வந்து இரட்டை உருவம். ஆஹ் இடுப்பு கீழே வந்து மிருகம் மாதிரியும் இடுப்புக்கு மேல வந்து மனித உருவத்திலையும் இருக்கும். அதனால வந்து இரட்டை ராசி இது. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து உபய ராசி. அதனால வந்து இவங்களுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டா அதுக்கப்புறம் அது கண்டிப்பா செஞ்சிருவாங்க. ஆனா முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால பல விஷயங்களை இவங்க சிந்திப்பாங்க. அதனால வந்து முடிவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து தயங்கிக்கிட்டே இருப்பாங்க. முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நல்லபடியா செஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட இவங்களை புகழ்ந்தா வந்து இவங்கள்ட்ட எல்லா எந்த காரியத்தை வேணாலும் சாதிச்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து ஆஹ் இவங்களுக்கு இவங்களை புகழ்ந்தா அவங்களுக்கு பிடிக்கும்னு வச்சுங்களேன். அதே நேரத்துல ஜென்ரலாவே இவங்க வந்து மனசு இலகியவங்க. யாரானு கஷ்டம்னு கேட்டா ஒண்ணு அது வந்து கேட்டுட்டு இவங்களால முடிந்த உதவிகளை செய்யக்கூடியவங்க. நண்பர்களுக்கு ரொம்ப நல்லவங்க. பொதுவாக இவங்களை நண்பர்களை நம்ம வச்சுக்கலாம். இவங்க நண்பர்களா வச்சுக்கிறது நல்ல நம்பிக்கையானவர்களா இருப்பாங்க. அதனால நண்பர்களை அவங்களை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு விஷயத்தை வந்து முன்னால புரிஞ்சுக்காட்டினா கூட அதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் அவசரப்பட்டு முன்னால புரிஞ்சுக்காட்டினாலும். அதே நேரத்துல இவங்க வந்து பேசினாங்கன்னா கொஞ்சம் கடுமையா இருக்கும். அதனால வந்து இவங்க பேசும்போது மற்றவங்கள ஹார்ஷ் பண்றோம், மற்றவங்களை அஃபெக்ட் பண்றோம்னு நினைக்க மாட்டாங்க. நல்லா கடுமையா பேசி விட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுடைய இயல்பான குணங்களா இருக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு தடைகளை ருண ரோகண ரோகணத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வந்து லாபத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் மூணாவது வீட்டுக்கு போறார். அதனால என்ன என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, இவங்களுடைய ஏற்கனவே மூணாவது வீட்டுல யார் இருக்கான்னா ராகு இருக்கார், கூடவே புதன் இருக்கு. இவங்களுக்கு ஏழு பத்துக்கு அது புதன் இருக்கு. அதனால இவங்க வந்து நெட்வொர்க்கிங்கு இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த காலகட்டம் வந்து ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுவார். புதன் அங்க இருக்கிறதுனால புது புது ஐடியாஸ் அதெல்லாம் செயல்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. சுக்கிரன் அங்க போன உடனே கொஞ்சம் ஸ்லோவாகும். அந்த மாதிரியான முயற்சி எல்லாத்துக்கும் தடைகள் வரா மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் ஸ்லோவாகும். அதே மாதிரி ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் அவரும் மூணாவது வீட்டுக்கு போறாரு. அதனால வெளி தொடர்புகள் மூலமா இவங்களுக்கு வந்து அதுல கொஞ்சம் சிக்கல்கள் வரலாம். பெரிய மனிதர்கள் தொடர்பு, வெளி தொடர்புகள்ல இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் இந்த காலகட்டத்துல. அவங்க இல்லாட்டினா அவங்கள்ட்ட இருந்து உதவிகள் கிடைக்காம போகலாம், மேலதிகாரிகளுடைய ஆதரவுகள் கிடைக்காம போகலாம், கூட வேலை பார்க்கறவனோட ஆதரவுகள் கிடைக்காம போகலாம். வேலைகள் வந்து கூடும். வேலை அவங்க திடீர்னு அதிகமா வேலை வந்துடும், திடீர்னு அதிக வேலை வந்துடும், வேலைகள் கூடும். ஸோ இப்போ பொதுவாக ஆனால் வேலைக்கு இவங்க சளைச்சவங்கல்ல, அதெல்லாம் பார்த்துருவாங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஆனா முன்னால பயப்படுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, சனி பகவான் பார்க்கிறார், அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, அதனால பயப்படுவாங்க. பட் அந்த டைம் வரும்போது அவங்க செஞ்சிருவாங்க. இதான் இப்போ வந்து மூணாவது வீட்டுக்கு போறதுனால இவங்களுடைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமா இவங்களுக்கு ஏதான பிரச்சனைகள் வரலாம், இல்லை அவங்க மூலமா ஆதரவுகள் கிடைக்கலாம். ஏன்னா வந்து இவங்களுக்கு மூத்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க மூலமா ஆதரவும், இளையவர்களா இருந்தாங்கன்னா அவங்க மூலமா பிரச்சனைகளும் வரும். அதான் நான் ரெண்டா சொன்னேன், சகோதரர்கள் மூலமா ஆதரவும் கிடைக்கும், பிரச்சனையும் உண்டாகும். இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு மூத்தவங்களா இருக்கிறது மூலம் இருக்கிறவங்கனால இவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மூத்தவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, மூத்தவங்க வந்து அவங்க சொல்றதை கேட்பாங்க, இல்லை மூத்தவங்கனால உங்களுக்கு நன்மைகள், எனக்கு தெரியும்டா அவங்கள, நான் வந்து அவங்கள்ட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி மூத்தவங்க மூலம் நன்மைகள் நடக்கும். இளையவர்கள் மூலமா தடைகளும் பிரச்சனைகளும் மனசுல வந்து இளையவர்கள் வந்து இவங்க மேல கொஞ்சம் பொறாமப்படலாம், இவங்க வயசுக்கு சின்னவங்க, அது மாதிரி வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இளையவர்கள் மூலமா பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து இவங்க கொஞ்சம் பேசும்போது ஹார்ஷா பேசிடுவாங்களா, அதனால எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் வந்து இவங்க என்ன சொல்றது, கொஞ்சம் பொறுமையா நிதானமா போறது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது. பொதுவா ரெண்டாவது வீட்டுக்கு மூணாவது வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறவர் நாலாவது வீட்டுல இருந்து அவர் பாக்குறார். ரெண்டாவது வீடுன்ற தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் எல்லாம் சொல்றோம். மூணாவது தைரிய வீரஸ்தானம், இதுக்கு உள்ளவர் வந்து நாலாவது வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. இது வந்து எந்த விதமான பலன்களை நம்ம கொடுக்கும் அப்படின்னா, இவங்க வந்து உழைச்சாதான் பலன். ஒரு விஷயத்துக்கு ஒண்ணுக்கு நாலு தரம் வந்து முயற்சி பண்ணாதான் அது ஜெயிக்கும். அதனால முயற்சியை இந்த காலகட்டத்துல விடாம வச்சுக்கணும். சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த ராசி அதிபதி வந்து குரு, அவர் வக்ரமா இருக்கார். ஸோ அது அதுவும் டிலே ஏற்படுத்தும். டிலே ஏற்படுத்துன்றதை காட்டிலும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சில விஷயங்களுக்கு முயற்சி செய்வாங்க, நல்ல எஃபோர்ட் போட்டிருப்பாங்க, நிறைய முயற்சி செய்வாங்க, ஆனா வந்து நடக்காம போயிடும் கடைசி நேரத்துல, அது கை நழுவி போயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கவலைப்படாதீங்க. இப்போ வந்து வக்ர நிவர்த்தி ஆனப்புறம் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக கிடைச்சிரும். அதுவும் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல வருஷமா இருக்கு. இந்த வருஷத்துல வந்து எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
குரு பெயர்ச்சி ஆனா கூட எல்லாம் சொல்லுவாங்க எட்டாம் இடத்துக்கு போனா அது உங்களுக்கு வந்து அந்த இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா குரு பார்வை வந்து உச்ச குரு பார்வை ரெண்டாம் இடத்துக்கு வரனால பொருளாதார ரீதியா உங்களுக்கு மிக மிக நல்லா இருக்கும். ஸோ பல விஷயங்களும் இந்த வா இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்க போறது. ஆனா இப்ப இந்த காலகட்டம் பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படி இருக்குன்னா இந்த பதிவுல பாக்குறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் எல்லாமே டிலே ஆகும். ஸோ எந்த சூழ்நிலை நீங்க நம்ப வேணாம். அந்த சூழ்நிலை வரும்பொழுது அதை அப்படியே எடுத்துக்கங்க, வர்றது வரட்டும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்க, எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்ற அந்த மாதிரி ஃபீலிங்ல நீங்க போனீங்கன்னாலே ஏமாற்றம் வராது. இல்லாட்டினா பல விஷயங்களை உங்களுக்கு ஏமாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமா இருக்கு. இப்போ திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் பேச்சுவார்த்தைகள் நிதானமா நடத்துங்க, டிலே பண்ணுங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலம் தான் நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதுவும் தள்ளி போறதுக்கோ ஏமாற்றம் மாறதுக்கோ வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஸோ அதனால இந்த காலகட்டத்துல அது மாதிரி தொழில் ரீதியா வேலைகள்ல உங்களுக்கு வந்து மேலதிகாரிகளுடைய ஆதரவு அப்படின்றது, மேலதிகாரி அவங்க உங்களை உங்களை பத்தி கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லலாம். நீங்க செய்யற ஒர்க்குக்கு உண்டான ரெகக்னிஷன் கிடைக்காது. நீங்க செய்யற வேலைக்கு உண்டான, ஆனா வேலை அதிகமா இருக்கும், வேலைக்கு உண்டான ரெகக்னிஷன் கிடைக்காது. உங்க கிளையண்ட்ஸ் மூலமா ஏதாச்சும் திடீர்னு பிரச்சனை வரலாம். உங்களுக்கு வந்து இவ்வளவு நாளைக்கு வந்து வாங்கிட்டு இருந்திருப்பாங்க, இவ்வளவு நாள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, திடீர்னு வந்து நான் அப்படியா பண்ணேன் அப்படின்னு அவங்க பண்ணதே மறந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்க, பொறுமையா இருங்க, நிதானமா பண்ணுங்க. எல்லாமே வரக்கூடிய காலங்கள்ல சரியாகி திரும்பி வரும். உலகம் உருண்டை இல்லையா, இன்னைக்கு மேலே போறது திரும்ப கீழே வரும், கீழே வரும் திரும்ப மேலே போகும். அதனால வந்து இதை வந்து நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதனால அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க இதா இருக்கும். உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால பொதுவா வந்து நீங்க குரு பகவானை வணங்குறது, தட்சிணாமூர்த்தி இறைவனே இந்த தென்முக கடவுளா தட்சிணாமூர்த்தியா நம்ம காட்சி தரார். அந்த தட்சிணாமூர்த்தியை வணங்குறது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். தட்சிணாமூர்த்திக்கு வந்து எப்படி வணங்கும்னா, ஒரு தரம் சுத்தும் போது ஒரு விளக்கு, இது மாதிரி வந்து நீங்க எத்தனை தரம் சுத்துறீங்களோ அத்தனை விளக்கு ஏத்துங்க. அது மாதிரி உங்க மினிமம் ஒத்தப்படையில சுத்துங்க, மூணு ஆறு ஒன்பது அப்படின்னு ஒத்தப்படையில சுத்துங்க. மூணு அஞ்சு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது இது மாதிரி உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ, உங்களுடைய டைம் எவ்வளவு அனுமதிக்குதோ அதனால வந்து நீங்க. ஆனா ஒத்தப்படையா இருக்கட்டும், ஒரே ஒரு சுத்து வேணா, மினிமம் குறைஞ்சது மூணு தரம் சுத்துங்க. ஒரு தரம் சிவனை சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இப்படி வாங்க, ஒரு ஒரு விளக்கேத்தி ஒரு தரம் சுத்தி வச்சிருங்க. ரெண்டாவது விளக்கேத்தி ரெண்டு தரம் சுத்துவாங்க, மூணாவது விளக்கேத்தி மூணாவது சுத்துவாங்க. இப்படி வந்து நீங்க எத்தனை தரம் சுத்துறீங்களோ அத்தனை விளக்கு ஏத்துங்க. விளக்கேத்தி தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வணங்கிண்டா கண்டிப்பா இந்த காலகட்டம் மிக நல்ல காலகட்டமா இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.